Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் பூனைகள் வெறித்தனமாக சண்டை போட்டுக்கிறத தான் பார்க்குறோம். இது ஒரே வீட்டில் இருக்கிற ரெண்டு பூனைகள் இப்போ தான் சண்டையை ஆரம்பிக்குது. எப்படி கைத்தட்டி விளையாடுற மாதிரி மெதுவாக தொடங்குது பாருங்க. முதல் 5 நிமிஷம் இப்படி தான் விளையாட்டு விளையாட்டாவே தொடர்ந்தது. அப்படியே கொஞ்சம் விறுவிறுப்பாகி அடிதடி சண்டையில போய் முடியுது. ஒரே வீட்டில் இருக்கிற பூனைகள் கூட சில நேரத்தில் விளையாடுது, சில நேரத்தில் சண்டை போட்டுக்குதுங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தண்ணி கப்பை தலையில வச்சு கொண்டு வரதுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இதுக்கு யார் இப்படி ஒரு ட்ரைனிங் கொடுத்ததுன்னு தெரியல. அதுவும் எவ்வளோ கவனமாக கொண்டு வருது பாருங்க. தண்ணி கொஞ்சம் கூட கீழே கொட்டிடக்கூடாதான். ரொம்ப பொறுப்பான டாக் தான், எவ்வளோ கவனமாக வேலை பார்க்குது. சில நாய்கள் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கும். இது அந்த ரகத்தை சேர்ந்தது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெண் குயினை தான் பார்க்குறோம். இந்த பெண் குயினுக்கு எவ்வளோ சேட்டை பாருங்க. பின்னாடி ஒரு பெண் குயின் நடந்து வருது. முன்னாடி நிற்கிற பெண் குயின் கரெக்டாக அது பக்கத்தில் வரும், அதோட தலையை தட்டி விடுது. தண்ணிக்குள்ளே சரிஞ்சு விழுந்திருக்கு. நின்ன இடத்துல நின்றுட்டே எப்படி வேலை பார்த்துருக்கு பாருங்க. ரொம்ப வில்லத்தனமான பெண் குயினா இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப அழகாக விளையாடிட்டு இருக்கிற ரெண்டு குட்டி யானைகளை தான் பார்க்குறோம். வளர்ற பருவத்தில் யானைகள் ரொம்ப சேட்டை பண்ணுமா. இங்க இந்த யானை மெனக்கிட்டு தண்ணியை உறிஞ்சி எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஒட்டக சிவிங்கிய குளிப்பாட்டுது. தும்பிக்கையிலே தண்ணியை தூக்கிட்டு போய் எப்படி அது மேல கொட்டுது பாருங்க. ரொம்ப குறும்புத்தனமான யானை தான் இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த குரங்குக்கு ஒரு ஜூஸ் டப்பா கொடுக்குறாங்க. அதை பொறுப்பா கையில வாங்கி வச்சுக்கிட்ட குரங்கு அதுக்கப்புறம் தான் அவரோட கண்ணாடி இன்னும் சில பொருட்களை அவர்கிட்ட ஒப்படைக்குது. முன்னாடியே அவரோட கண்ணாடியை பிடுங்கி வச்சுட்டு அந்த ஜூஸ் டப்பாவை தந்தாதான் இது எல்லாத்தையும் தருவேன் அப்படின்னு எப்படி டீல் பேசியிருக்கு பாருங்க. ஆனா நேர்மையான குரங்கு தான் அதை கொடுத்த அடுத்த செகண்டே எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுச்சு. ரொம்ப புத்திசாலி குரங்கு தான் இல்ல. அடுத்தது அந்த வீடியோல கோழிகள் பண்ற வித்தியாசமான சேட்டைகளை தான் பாக்குறோம். எங்க இந்த கோழி வாத்துக்களோட சேர்ந்தே வளர்ந்துருக்கு. இந்த வாத்து கூட்டத்துல நம்ம மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறோமே அப்படின்னு நினைச்ச இந்த கோழி வாத்து மாதிரியே நடந்து பழக ஆரம்பிச்சிருக்கு. கோழினா தலையே கீழே பார்த்து தான் நடக்கும். ஆனா இந்த கோழி பாருங்க, வாத்து மாதிரி தலை நிமிர்ந்து நடக்குது. கூடவே இருந்ததுனால அதை பார்த்து பார்த்து இப்படி மாறி போயிடுச்சு. அடுத்தது அந்த வீடியோல வீட்டுல இருக்கிற செல்ல பிராணிக்கு தான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டுல இருந்தே சாப்பாடு ஊட்டி கொடுக்கறவங்கள தான் பாக்குறோம். நிஜமாவே கொடுத்து வச்ச டாக் தான் இல்ல. ஒரு வாய் அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க, அடுத்த வாய் இந்த டாகுக்கு கொடுக்குறாங்க. டாகுங்கிறத மறந்து சொந்த பிள்ளை மாதிரியே நினைச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. ஒரே தட்டுல சாப்பிட்றத யாரும் நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா அன்பு அதிகமானா இதெல்லாம் சகஜம்தான் போல. அதிர்ஷ்டக்கார டாக் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவில் இருக்கிற நாய்களே எத்தனை டீமா இருக்குது அப்படிங்கிறத தான் பாக்குறோம். எல்லாம் அந்தந்த தெருவுக்கு தான் ராஜா, அடுத்த தெருவுக்கு போயிட்டா இப்படிதான் சண்டை நடக்குது. இங்க இந்த பூனை தெரியாம இந்த தெருவுக்குள்ள நுழைஞ்சதுனால எல்லா நாய்களும் சேர்ந்து ரவுண்டு கட்டியிருக்கு பாருங்க. ஆனா இது ரொம்ப சாமர்த்தியமான பூனை தான். எல்லா டாகையும் சமாளிச்சு வெளியே வந்து சேர்ந்துருக்கு. வேறொரு பூனை வேகமா ஓடி வந்து அதுக்கு உதவி செய்யுது. பகல்ல பார்த்தா எல்லாம் அமைதியா படுத்திருக்குது. ராத்திரி தான் இந்த மாதிரி சண்டையெல்லாம் போட்டுக்குதுங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல புறாவுக்கு பக்கத்துல போன சேவலை அந்த புறா எந்த அளவுக்கு விரட்டி விடுது பாருங்க. சேவலும் சண்டைக்கு ரெடியா தான் இருக்குது. ஆனா அந்த புறா அதோட ரெக்கையை வச்சு நல்லா அடிக்குது. புறா இத்தனைக்கும் அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை.
இதுக்கு மேலே அடி வாங்க முடியாது அப்படின்னு சேவலே அந்த இடத்த விட்டு கீழே இறங்கி வந்திருக்கு. அமைதியான புறாவுக்கு எந்த அளவுக்கு கோபம் வருது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு வாத்தை பார்த்து பயந்து ஓடுற கொரில்லாவை தான் பார்க்குறோம். வாத்து பக்கத்தில் போகிறதுக்கு தான் அந்த கொரில்லா முயற்சி பண்ணுது. ஆனால் அந்த வாத்து கோபமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டதும் எவ்வளோ தூரமாக வந்து நிற்கிது பாருங்க. கொரில்லா நல்ல பலசாலியான விலங்கு, அதோட நல்ல கோபக்கார விலங்கு கூட. ஆனால் ஒரு சின்ன வாத்தை பார்த்து பயந்து இவ்வளோ தூரம் ஒதுங்கி போய் நிற்கிறது பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. அடுத்தது அந்த வீடியோவில் இந்த வாத்து பண்ணையில் வாத்துக்கள் விளையாடுறதுக்காகவே இந்த இடத்த ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கூட்டமாக வர வாத்துக்கள் எப்படி ஜாலியாக சறுக்கி சறுக்கி விளையாடுது பாருங்க. ஒரு தடவையோட நிக்கல, மறுபடியும் மேலே ஏறி ஓடி ஓடி போய் சறுக்குது. மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற உயிரினங்களுக்கும் இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் தேவைப்படுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.